மூன்று முறை தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்தவர், ஐந்தாவது முறையாக எம்எல்ஏவாக இருப்பவர், எதிர்க்கட்சி தலைவர், துணை முதலமைச்சர், அமைச்சர்னு பல பொறுப்புகளில் இருந்த OPS இரட்டை இலை சின்னத்தில் நின்று தொடர்ச்சியாக வெற்றிகளை பார்த்தவர், தோல்வியே சந்திக்காத ஒருத்தர். அப்படிப்பட்ட OPS இன்னைக்கு ராமநாதபுரத்துல சுயேட்சை சின்னத்துல போட்டியிடுகிறார். சுயேட்சை வேட்பாளரா அவர் சாதிக்க முடியுமா, ஜெயிக்க முடியுமா, ஓட்டு வாங்குவாரா, அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு பல கேள்விகள் OPS முன்னால் வைக்கப்படுகிறது.
ஆண்டவனுடைய கோர்ட்டுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த கோர்ட்ல இந்த அண்ணாமலை ஜெயிப்பா, நிச்சயமா ஜெயிப்பா. இது அந்த திருவண்ணாமலை சிவன் மேல சத்தியம்.
மேற்கை ஏற்காதே வீழும் சூரியனே, தர்மம் தோற்காதே ஆளும் காவலனே. மேற்கை ஏற்காதே வீழும் சூரியனே, தர்மம் தோற்காதே ஆளும் காவலனே.
கசிந்திடும் கண்ணீரை திரும்பிட செய்யையா, வறண்டிடும் நெஞ்சத்தில்.